வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறையில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையை மேற்கொண்டனர். ஒருவரை ஒருவர் கட்டியணைத்து அன்பை பரிமாறிக் கொண்டனர். இனி விரிவான செய்திகள். இஸ்லாமியர்கள் ரமலான் மாதம் முப்பது நாட்கள் நோன்பிருந்து ரமலான் தினத்தில் சிறப்பு தொழுகை நடத்தி நிறைவு செய்வார்கள். தமிழகம் முழுவதும் இன்று இஸ்லாமியர்கள் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். அதன்படி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் பாத்திமா மலை ஈத்கா திடலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. ஜமாத் கமிட்டியின் தலைவர் முகமது அனிபா மற்றும் துணைத் தலைவர் மகாராஜா பக்ருதீன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செயலாளர் முகமது இஸ்ஹாக், துணைச் செயலாளர் கனி, பொருளாளர் ஜாகிர் உசேன் உள்ளிட்ட ஜமாத் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். இந்த சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். பாலஸ்தீன மக்களுக்கும் நல்ல மழை பெய்யவும், மக்கள் சுபிட்சமாக வாழவும் சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. புத்தாடை அணிந்து தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டனர். பின்னர் ஒருவரை ஒருவர் கட்டியணைத்து தங்களின் அன்பை பரிமாறிக் கொண்டனர். நிகழ்ச்சியில் அர்ரஹ்மான் பைத்துல்மால் கமிட்டி தலைவர் எஸ்.எஸ்.எம்.எம்.ஷாகுல் ஹமீது, கோழிக்கடை ராஜா, ஜே. ஜே. உசேன், மஞ்சுமுஜிபுர் ரஹ்மான், செய்தியாளர்கள் ஷேக் முகமது, ஜனசக்தி உசேன் காதர், அப்துல்லா சபிபுல்லா, பி. என். ஜி. பக்ரித் முகமது, சாகுல் நாகூர் கனி, கறிக்கடை இஸ்மாயில் நாசர் உள்பட இஸ்லாமியர் பெருமக்கள் கலந்து கொண்டனர். இதேபோன்று வையம்பட்டி, புத்தாநத்தம், இலங்காங்குறிச்சி, துவரங்குறிச்சி, வளநாடு, மகாளிப்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலும் நடைபெற்ற ரம்ஜான் சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை நடத்தினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.